ம் சார் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சார். எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
சார். அரியலூர் மாவட்டம் கருப்பொய்யூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், அது மட்டும் இல்லாமல் அந்த என்சிசின்னு சொல்லக்கூடிய நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் வந்திருக்கிறாங்க. அதே இல்லாமல் பசுமை படையின் சார்பாக முப்பது மாணவ மாணவிகள் வந்திருக்கிறாங்க. நம் பள்ளி நம் பெருமை என்கின்ற இயக்கத்தின் சார்பாக ஒரு ஐம்பத்தி ஏழு பேர் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாமே இன்னைக்கு அரியலூர் மாவட்டம் கருப்பொய்யூருக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கள்ளக்குடி பள்ளியின் மிக அருகில் இருக்கக்கூடிய சின்ன ஏரி அப்படின்ற இடத்துல அந்த ஏரி சுற்றுப்புறம் முழுக்க ஒரு ஐந்து அடிக்கு ஒரு பனை விதை வீதம் ஏறக்குறைய இருநூற்று ஐம்பது பனை விதைகள் இன்னைக்கு விதைக்கப்பட்டன. இந்த பனை விதைப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த மரங்களின் நண்பர்களின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பனை என்பது நம்முடைய அடையாளம். இந்த பனை நம்முடைய மண்ணிலே விதைக்கும் பொழுது அது மண் வளத்தை காக்கும், மண் அரிப்பை தடுக்கும், நீர்மட்டத்தை உயர்த்தும், இது போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, பனையிலிருந்து வரக்கூடிய அனைத்து பொருள்களும் நம்முடைய மனிதனத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது. வருங்கால சமூகம் சீரோடும் சிறப்புமாக வளமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக நம் பள்ளி மாணவர்களின் சார்பாக என்எஸ்எஸ் சார்பாகவும், என் பள்ளி என் பெருமை இயக்கத்தின் சார்பாகவும், பசுமை படையின் சார்பாகவும், மரங்களின் நண்பர்களுடைய உதவியோடு இந்த பணி சீரோடும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. பனை என்பது அதில் பயன்படாத பொருளே கிடையாது. அனைத்து பொருளும் பயன்படும். இந்த விதையை கொண்டு போய் ஒரு இடத்துல வரிசையை அடுக்கிட்டு மேல மண்ணை தூவிட்டு கரெக்டா ஆறு மாதம் கழித்து நீங்கள் அதை பிரிச்சு பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு கிடைக்கும். அந்த பனங்கிழங்கு என்பது மிகுந்த ஊட்டச்சத்து மிக்கது. அந்த பனங்கிழங்கின் மூலமா தயாரிக்கக்கூடிய மற்ற பொருள்களின் வாயிலாக நமக்கு மிக சத்துள்ள பொருட்கள் தயார் பண்ண முடியும். அது மட்டுமல்ல, அந்த பனை விதைகள், ஒரு பனை விதை என்பது முதல் முதல்ல அந்த பனை விதை என்ன செய்யும்னா, இந்த இடம் நமக்கு ச சரியான இடமான்னு பார்த்து வேற முதல்ல கொண்டு கீழே இறக்கிடும். அந்த வேர் முழுக்க முழுக்க முழுசா இறங்கி இந்த இடம் நமக்கு மிக பாதுகாப்பான இடம் தெரிஞ்ச பிறகுதான் அதனுடைய மண்ணுக்கு மேல அதனுடைய இலைகளை பறிக்குது. அந்த இலைகள் வந்த பிறகு அதை வெட்டினாலும் அழிச்சாலும் அது அழியவே அழியாது. ஏன்னா தன்னுடைய வேர்களை மிக ஆழமாக பதித்து அது வேர் உண்டிடும். அதுக்கப்புறம் நீங்க வெட்டி போட்டாலும் சரி திரும்ப திரும்ப குறுக்க ஆரம்பிச்சிடும். அந்த பனை மரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள் ஏராளம். அதுவும் இன்றைய நிலையில பனை வெல்லம் மிக மிக உடலுக்கு நல்லது. நீங்கள் இரவில் படுக்கும் பொழுது ஒரு துளி ஒரு ஒரு கட்டி பனங்கள் கண்ட நீங்க வாயில போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மாரடைப்பு வராது. அது மட்டும் இல்ல, அந்த நம்முடைய முன்னோர்கள் இந்த பனை ஓலையை பயன்படுத்தி தடுக்குன்னு சொல்லுவாங்க. அது கீழே போட்டு உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வீட்டுல வந்து ஒரு ஜன்னல் இருக்குன்னா ஜன்னலை வந்து அது கட்டி விட்டுருப்பாங்க. குளிர்ந்த காற்று அதன் வழியாக உள்ளே வர வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். அதோட விசிறி வச்சிருப்பாங்க. அந்த விசிறியின் மூலமா நம்ம பெறக்கூடிய காற்று நம்முடைய சுவாசத்துக்கு மிக சிறப்பானது. ஏன் இன்னும் சொல்ல போனா குழந்தைங்க விளையாட்டு கிலுகிலுப்பா இருக்கும். இப்பெல்லாம் பிளாஸ்டிக்ல வந்துருச்சு. இதற்கு முன்னால கிலுகிலுப்பை கூட என்ன செஞ்சிருவாங்கன்னா அந்த பனை ஓலை மாலாக வச்சு அந்த பிறந்த குழந்தைங்களுக்கு அதை கிலுகிலுப்பை காட்டி மகிழ்ச்சி விட்டுவாங்க. அது மட்டும் அல்லாமல் இதுல இதுல இருந்து வரக்கூடிய அந்த மரத்தினுடைய தண்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம ஊர்ல பழகால சொல்லுவான், இதை வந்து விட்டமாக பயன்படுத்துவார்கள். இப்போ பனங்கம்பின்னு சொல்லிட்டு ஓடு போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பயன்படுத்துவாங்க. அப்படி ஓலைகள் எல்லாமே அதுல பயன்படாத பொருளே கிடையாது. பனம் பழம் சாப்பிடலாம், ஆனா பித்தோன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டு அதுக்கு வேற பொருள் சாப்பிட்டா சரியாயிடும் பாத்துங்க. அந்த பனம் பழத்தை நம்ம சாப்பிட்ட காலங்கள்லாம் உண்டு. இப்போதுதான் அதை நம்ம அதிகமா சாப்பிட்றது இல்லை. மற்ற பழங்கள் நாடி நம்ம போறோம். அது ஒரு உணவுப் பொருளாகவும் நம்ம இதை பயன்படுத்த முடியும். அதனுடைய விதையிலிருந்து பெறக்கூடிய எண்ணெய் இருக்கு, மற்ற நிறைய பொருள் தயார் பண்ணலாம். இதன் மூலமாக நம்முடைய சமுதாயம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க உளுந்தா இருக்கட்டும், சோளமா இருக்கட்டும், கம்பா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதனுடைய ஹைபிரிட்னு சொல்லக்கூடிய அந்த விதையை இப்ப மரபணை மாற்றி மரபணுவை மாற்றி வேற ஒன்றா தயார் பண்ணி சீக்கிரம் வளருது, சீக்கிரம் அழிஞ்சு போறது, அதை சாப்பிட்டா பக்க விளைவுகள்லாம் எப்படி. ஆனா இந்த மாதிரி ஒரு விதை அதை மரபணு மாற்றம் செய்ய முடியாது அப்படின்னா ஒரே விதை உலகத்துல இருக்கிறது இது மட்டும்தான். இதைத்தான் நம்முடைய தமிழக அரசு நம் தமிழ்நாட்டுடைய மரமாக வைத்திருக்கிறார்கள். அந்த மரத்தை பேணி பாதுகாப்பு நம்முடைய கடமை. நம் வரக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு நம்ம விதைக்கிறோம், இதனால் நமக்கு எந்த பயனும் கிடையாது. ஆனால் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சமூகம் வந்து வாழ்வாங்க வாழ வேண்டும். இது ஏரியில வச்சிருக்கோம்னாக்க நிச்சயமாக இங்கே நூற்று கண கணக்கான பனை மரங்கள் வளரும், இது தண்ணி நீர் மட்டம் உயரும், மக்கள் வாழ்வாங்க வாழ்வார்கள்.
ஓகே, சூ சிறப்பான தகவல் சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க ஐயா.
சாருக்கு எல்லாம் ஒரு கிளாப் பண்ணுங்க எல்லாமே. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.